Hi guys, welcome to Muppadai Training Academy. So guys, வந்து TNUSRB SI/PC 2024 இந்த வருஷம் நோட்டிபிகேஷன் எதிர்பார்த்து காத்துக்கொண்டிருக்கும் மாணவர்களுக்கும் மேலும் SI மற்றும் PC result அப்டேட்டுக்காக காத்துக்கொண்டிருக்கும் மாணவர்களுக்குமான வீடியோ தான் இந்த வீடியோ. ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாம மொத்தத்தில் முழுசா பாருங்க. அப்பதான் நம்ம என்ன தகவல் சொல்ல வரோம், என்ன தகவல் வந்து உங்களை எச்சரிக்கைப்படுத்தக்கூடிய தகவல்களாக இருக்க போது, அதே நேரத்தில் எந்த மாதிரியான தகவல்கள்ல நீங்க வந்து கண்டிப்பா தெரிஞ்சுக்க வேண்டிய அவசியத்தில் இருக்கீங்க இந்த நேரத்தில் அப்படின்றத தான் இந்த நான் வீடியோல பகிர்ந்திருக்கேன். ஸோ வீடியோவை வந்து ஃபுல்லாக லிசன் பண்ணுங்க, ஓகேவா? ஸோ டைம் வேஸ்ட் பண்ற மாதிரி இருக்காது, ஜஸ்ட் ஒரு 7 to 8 மினிட்ஸ்க்குள்ள முடிச்சிடுறேன். ஆனால் அந்த 8 மினிட்ஸ்லுமே உங்களுக்கு தேவைப்பட்ட தகவல்களை தான் நான் வந்து பரிமாற போறேன், ஓகேவா? ஸோ ஃபர்ஸ்ட் நோட்டிபிகேஷன் எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருக்கும் மாணவர்களை பத்தி பார்க்கறதுக்கு முன்னாடி ரிசல்ட் அப்டேட்காக போயிடலாம். ஸோ ரிசல்ட் அப்டேட், அதாவது வந்து அஜித் சார் நடிச்சு விடாமுயற்சி படத்தினுடைய அப்டேட்டுக்காக காத்து கொண்டிருக்கும் அஜித் ரசிகர்கள் மாதிரியே வந்து நம்மளை வந்து TNUSRB board இந்த வருஷம் கண்டிப்பா நிக்க வச்சிருச்சுன்னு தான் சொல்லணும். ஏன்னா ஒரு லாங் ப்ராசஸ் நமக்குன்னு இந்த வருஷம் எங்க இடத்துல இந்த எக்ஸாம்க்கான நோட்டிபிகேஷன் எந்த டைம்ல ரிலீஸ் பண்ணாங்களோ நிறைய தடைகள் வந்துருச்சு. எலெக்ஷன் அப்படி இப்படின்னு வந்து கோர்ட் கேசஸ் அப்படின்னு சொல்லிட்டு இந்த முறை ரொம்ப தள்ளி போயிட்டு கிட்டத்தட்ட போன வாரம் வெள்ளிக்கிழமையோட இதனுடைய பரபரப்புகள்லாம் அடங்கி முடிஞ்ச ஒரு நாளா நான் பார்க்குறேன். ஏன்னா அதுக்குள்ள வந்து என்ன ஆச்சுன்னு பார்த்தீங்கன்னா இன்டர்வியூ ப்ராசஸ் எஸ்ஐ இது ரீ ரிசல்ட் வந்த அந்த எஸ்ஐ இதோடைய இன்டர்வியூ ப்ராசஸ் வந்து ஓவர் ஆயிடுச்சு. ஸோ நிறைய பேர் போன வாரமே பிசி ரிசல்ட்டுக்காக எதிர்பார்த்துருந்தாங்க. ஏன் என்கிட்ட இன்ஸ்டாகிராம் பேஜஸ்லையும் நிறைய பேர் கேட்டிருந்தாங்க, குறிப்பாக கால் பண்ணி வேற ஒரு சில பேர் கேட்டாங்க. ஸோ அவங்களுக்கு நான் இப்போ சொன்ன தகவல் என்னன்னா, சொல்லியிருக்காங்களாப்பா ரிசல்ட்டுன்னு, சரி ஓகேப்பா வந்தா சந்தோஷம், ஓகேப்பா வந்தா சந்தோஷம், வருதான்னு பார்த்துக்கோங்க இப்படின்னு நான் சொல்லிட்டேன். இதே அகாடமியில் என்கிட்ட டேரக்டா கேட்ட பசங்க கிட்ட நான் ஓப்பனாக சொல்லிட்டு ரிசல்ட் வராது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ எனக்கு தெரியும்ல, இப்போ வந்து என்கிட்ட கேட்டவங்க கிட்ட நான் ஓப்பனாக உண்மையை தான் சொல்லியிருக்கேன், ரிசல்ட் வந்து வராது. ஏன்னா எஸ்ஐனுடைய ப்ராசஸே நமக்கு இன்னும் வெயிட்டிங்ல இருக்கு. ஸோ எஸ்ஐ இது வந்து இன்டர்வியூ முடிச்சுட்டா அந்த 200 சில்லற பேரையும் ஷார்ட் லிஸ்ட் பண்ணி அவங்கள அந்த ரிசல்ட்டோட மர்ஜ் பண்ணி அவங்களுக்கு ரிலீஸ் பண்றது மட்டும் தான் ஒரே ப்ராசஸ். ஸோ அவங்களுக்கு முடிஞ்ச உடனே பிசி உடனே பண்ணிடலாம். ஏன்னா பிசி வந்து பிசிக்கல்லாம் முடிச்சுட்டு ரெடியா இருக்கு ரிசல்ட், ஓகேவா? ஸோ ஒரு பட்டன் தட்டினா ரிசல்ட் பப்ளிஷ் ஆக போகுது. ஸோ ரெண்டுத்தையுமே சைமில்டேனியஸா பண்ணலாம். இல்லைன்னா ஒரு வைவா முடியட்டுமே, இன்டர்வியூ முடியட்டுமே அந்த வீக் வெயிட் பண்ணிருக்கலாம். ஸோ போன வாரம் வராதுன்றது கன்ஃபர்மேஷன் தான். ஸோ நான் என்கிட்ட கேட்டவங்களுக்கு நான் காலையிலே அதான் சொன்னேன், சரி வந்துச்சுன்னா சந்தோஷம்ப்பா, வருதுன்னு சொல்லியிருக்காங்களா, சரி வந்துச்சுன்னா சந்தோஷம்ப்பா அப்படின்ற மாதிரி சொல்லிட்டேன். நேரில் மட்டும் நான் சொல்லிட்டேன், மேக்ஸிமம் எஸ்ஐனுடைய ரிசல்ட் வந்த போது தான்ப்பா வரும், இல்லை வந்துட்டு தான் வரும் அப்படின்ற மாதிரி நான் சொல்லியிருந்தேன். ஸோ ரெண்டு பேருக்குமே இப்போ ஒரு பெரிய தகவல்கள் என்னன்னா, இன்னி வரும் காலங்கள்ல எந்த நாள்ல வேணா நீங்க ரிசல்ட்ஸை எதிர்பார்க்கலாம் அப்படின்ற மாதிரியான ஒரு சுச்சுவேஷன் தான். ஸோ இன்னும் 2 வாரங்கள்ல உங்களுக்கு ஒரு புதிய அறிவிப்புகள் ரிசல்ட் மூலமா வெளியாவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. காரணம் என்னன்னு பாத்தீங்கன்னா, போன வாரத்தோட இன்டர்வியூனுடைய வைவா வாய்ஸ் ப்ராசஸ் வந்து என்ன ஆயிடுச்சுன்னு பாத்தீங்கன்னா டோட்டலா கம்ப்ளீட் ஆயிடுச்சு. ஸோ இதுக்கப்புறம் அவங்களுக்கு ரிசல்ட் ப்ராசஸ் மட்டும் தான் இருக்கு எஸ்ஐக்கு. ஸோ 3 மந்த்ஸ் அவங்க கோர்ட் கொடுத்த டியூரேஷனுக்கான டைமுமே கிட்டத்தட்ட இந்த மந்தோட எண்ட் ஆக போகுது. ஸோ 3 மந்த்ஸ் டியூரேஷனுக்குள்ள எல்லா ப்ராசஸையும் ஓவரால் முடிச்சு வைக்கணும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ போர்டுமே அதுக்காக தான் இழுத்துட்டு ஜவ்வு மிட்டாய் மாதிரி இழுத்துட்டு இங்க வந்துட்டாங்க. ஸோ கிட்டத்தட்ட இந்த மந்த் எண்டுக்குள்ள 3 மந்தோடைய அவங்களுக்கு கொடுத்த கிரேஸ் பீரியட் முடியுது. ஸோ இந்த பீரியட்குள்ள இவங்க டெஃபினட்டா என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா ரிசல்ட்ஸ் பப்ளிஷ் பண்ணி தான் ஆகணும். ஸோ வைவா முடிச்சிட்டதுனால மேக்ஸிமம் இந்த வீக்கெண்ட் ஆர் அடுத்த வீக்குக்குள்ள உங்களுக்கு என்ன ஆயிடும்னு பார்த்தீங்கன்னா ரிசல்ட்ஸ் வந்து பப்ளிஷ் ஆகிடும். ஸோ எஸ்ஐ ஆகட்டும் அல்லது பிசி ஆகட்டும், செப்டம்பர் மாதத்தில் ஒரு நல்ல குதூகலமான ஒரு விஷயத்தை வந்து நீங்கள் என்ஜாய் பண்ண தான் போறீங்க. ஸோ அதனால வந்து அதுக்கு தயார்படுத்திக்கோங்க. ஓகேவா? ஸோ மேக்ஸிமம் ரிசல்ட்ஸ் வந்து இந்த வீக், இந்த மந்த் எண்டுக்குள்ளே வந்துடும். ஸோ இந்த வீக்குக்கே எஸ்ஐக்கான ரிசல்ட்ஸ் வந்து இந்த வீக் ஆர் அடுத்த வீக்கில் வந்து எதிர்பார்க்கலாம். ஸோ அது வரும்போதே கூடவே சைமல்டேனியஸாக பிசியுமே என்ன ஆயிடும்னு பார்த்தீங்கன்னா 1 or 2 days கழிச்சோ இல்லைனா சைமல்டேனியஸாக ரிலீஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்புகளுமே இருக்கு. ஓகேவா? ஸோ இது வந்து அவங்களுடைய ரிசல்ட் ப்ராசஸை பற்றின அப்டேட், ஒரு சின்ன தகவல்களாக சொல்லிக்கிறேன். காத்திருங்கள், நல்ல முடிவு வரும். ஓகேவா? ஸோ அந்த முடிவுகளுக்காக எதிர்பார்த்து இருக்கக்கூடிய நீங்கள் காத்திருங்க. கண்டிப்பாக அது உங்களுக்கு டெஃபினட்டாக கை கூட்டுற வகையில தான் இருக்கும். நோட்டிஃபிகேஷனை எதிர்பார்த்துட்டு இருக்க மாணவர்களுக்கு. ஓகேவா? சார் நிறைய பேர் கேட்டுட்டு இருந்தது என்னன்னா, நோட்டிஃபிகேஷன் வருமா, நோட்டிஃபிகேஷன் வருமா, நோட்டிஃபிகேஷன் வருமா, இந்த மாசமே வருமா, இந்த வருஷம் வருமா? ஸோ நிறைய பேர் கேட்டுட்டு இருந்தீங்க. ஸோ ஒரு விஷயத்தை தெளிவாக தெரிஞ்சுக்கோங்க. இவங்களுக்கு ரிசல்ட் பப்ளிஷ் ஆகி ஆல்ரெடி வந்து பாதி பேர் எஸ்ஐல வந்து மெடிக்கல் அண்ட் then police வெரிஃபிகேஷன்லாம் முடிச்சிட்டு இருப்பாங்க. ஸோ எக்ஸ்ட்ரா சேரக்கூடியவங்களுக்கு டக்கு டக்கு மெடிக்கலும் போலீஸ் வெரிஃபிகேஷன் முடிச்சிட்டாங்கன்னா அவங்கள வந்து ட்ரைனிங்குள்ள வந்து இம்பார்ட் பண்ணிடுவாங்க. ஸோ அண்ட் then PC கேண்டிடேட்ஸ்க்குமே physical, that means medical and then வந்து போலீஸ் வெரிஃபிகேஷன் கம்ப்ளீட் பண்ணி அவங்கள ட்ரைனிங்குள்ள இம்பார்ட் பண்ணிட்டதுக்கு அப்புறமா டெஃபினட்டா என்ன பண்ணுவாங்க, உங்களுக்கான நோட்டிஃபிகேஷன் தான். ஸோ என்னுடைய கணிப்புப்படி மேக்ஸிமம் ஹோல்டு இந்த டிசம்பர்ல எதிர்பார்க்குற மாதிரி இருக்கு. டிசம்பர்ல புயலை எதிர்பார்க்குற மாதிரி இந்த எஸ்ஐ நோட்டிஃபிகேஷன் ஒரு பெரும் புயல் வந்து நமக்கு மாணவர்களுக்கு பெரிய சந்தோஷத்தை ஏற்படுத்தி கொடுக்கும் அப்படின்னு நான் நம்புறேன். ஸோ மேக்ஸிமம் என்னுடைய கணிப்புப்படி டிசம்பர்ல எதிர்பார்க்குற அதிகப்படியான நோட்டிஃபிகேஷன் வர்றதுக்கு. ஸோ ஏன்னா இந்த 2 months போதும் உங்களுக்கு வந்து நம்ம ட்ரைனிங்குள்ள வந்து போடுறதுக்கு. நவம்பர்ல கூட போட்டுடலாம் மேக்ஸிமம் ரிசல்ட்ஸ்லாம் வந்துருச்சுன்னா. ஸோ நவம்பர் டிசம்பர்ல கூட தான் போட்டோமே, போட்டோன்னே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வருவதற்கான வாய்ப்புகளை நாங்கள் எதிர்பார்த்து காத்துக்கிட்டு இருக்கோம். ஸோ இதுல ஒரு முக்கியமான விஷயம், இந்த நோட்டிஃபிகேஷன் எதிர்பார்க்கறதுன்றது வேற, ஆனா நான் நோட்டிபிகேஷன் வந்தாதான் படிப்பேன் அப்படின்னு சொல்றது வேற. ஸோ இந்த இடத்துல உங்களுக்கு ஒரு தெளிவான ஒரு முடிவோடு யோசிச்சு சிந்திங்க. ஏன்னா இந்த டைம் வந்து நிறைய பேர் வந்து மேக்ஸிமம் ஸ்டூடெண்ட்ஸ் கிட்ட முதலே சொல்லணும்னு நினைச்சேன். பாசிட்டிவா பேசினா வந்து என்ன பண்றீங்க பாத்தீங்கன்னா ஸ்டூடெண்ட்ஸ் வந்து ஆஹா ஓஹோன்னு கொண்டாடுவீங்க. ஒரு ஜோசியக்கார் கிட்ட போயிட்டு ஒரு ஜாதகத்தை காமிச்சு கேட்கும் போதான்ப்பா இந்த ஜாதகக்காரன் இவன் நல்லா வருவான், இவன் சூப்பரா இருப்பான் அப்படின்னு சொன்னாங்கன்னு வச்சுக்கோங்க, அந்த ஜோசியக்காரோட ஆஹா ஓஹோன்னு புகழ்வீங்க. இதே இல்ல இவர் கஷ்டப்படுவாருமா, கண்டிப்பா 6 மாசம் இன்னும் கஷ்டப்படுவாரு, 6 மாசத்துக்கு மேல கொஞ்சம் நேரம் கூடி வருதுமா அப்படின்னு சொன்னா என்ன இவன் கண்டமீனி கொளறான். ஏன்னா 6 மாசம்ன்றதே அவங்களால பொறுத்துக்க முடியல, அவங்க கண்டமீனி கொளறான்னு உடனே அவரை திட்ட வேண்டியது. அப்ப பாசிட்டிவ் வேர்ட்ஸ் சொன்னாதான் ஏத்துப்பீங்க. கமால் சார் கூட ஒரு படத்துல சொல்லியிருப்பாரு, நான் எங்க கடவுள் இல்லைன்னு சொன்னேன், இருந்திருந்தா நல்லா இருக்கும் தானே சொன்னேன். அப்ப வார்த்தைகளையே நான் மாத்தி ஒரு ட்விஸ்டடா சொல்லும் பொழுது அதை வந்து மனசு ஏத்துக்குது எல்லாருக்கும், மக்களுக்கு. ஆனா வந்து டைரக்டா ஒரு நெகட்டிவா ஒரு வார்த்தை சொல்லிட்டேன்னா அது யாராலுமே ஏத்துக்க முடியாது. இப்ப கூட நான் நோட்டிபிகேஷன் வந்து வராது அப்படி இப்படின்னா சொன்னா ஏத்துக்க மாட்டேன். டிசம்பர் மந்த் வரும்னு சொன்னா நம்பிக்கையோட படிப்பீங்கல்ல, கண்டிப்பா அதுக்கான வாய்ப்புகள் அதிகப்படியா இருக்கு. பாசிட்டிவா எல்லாத்தையும் அப்ரோச் பண்ணுவோம். ஸோ இங்க சொல்ல வேண்டிய உங்களுக்கு ஒரு எச்சரிக்கை தகவல் அப்படின்னு சொல்லிட்டு நான் இந்த ஒரு படத்தோட நான் உங்களுக்கு காமிக்கிறேன். என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, 80% நீ கண்டிப்பா நோட்டிபிகேஷன் வர்றதுக்குள்ள உன்னுடைய ப்ரிப்பரேஷனை முடிச்சிருக்கணும். ப்ரிப்பரேஷன் அப்படின்னு சொல்றது என்ன தெரியுமா, நீ என்ன அளவுக்கு நல்லா படிச்சிருக்க 6th to 10th book அப்படின்றது தான். ஸோ 80% கண்டிப்பா முடிச்சிருக்கணும். அப்பதான் நோட்டிபிகேஷன் வந்ததுக்கு அப்புறமா இன்னும் 20% ப்ரிப்பரேஷனை முடிச்சு அந்த வெற்றின்ற இலக்கை வந்து நீ எளிமையா அட்டைன் பண்ண முடியும், அடைய முடியும். அப்ப இங்க யார் சார் இது குறுக்கால ஒண்ணு போட்டிருக்கேன் அப்படின்னா, நான் மென்ஷன் பண்ண விரும்பல, ஆனால் நீங்க கண்டுபிடிச்சிருப்பீங்க டெஃபினட்டா யார் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ பயணத்தினுடைய ஆரம்பத்துல இருக்கிறவன் நீ TNUSRB மாணவன். இந்த வருஷம் SI வந்தா நம்ம வேலைக்கு போகணும், இந்த வருஷம் PC வந்தா நான் வேலைக்கு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு குறிக்கோளோட சுத்திக்கிட்டு இருக்கேன். இந்த மாணவர் இருக்காரு பார், இவருக்கு வந்து இப்ப நோட்டிபிகேஷன் அடுத்தது எதுவுமே இல்லை. ஏன்னா எல்லா எக்ஸாம்ஸும் இந்த மாணவருக்கு முடிஞ்சிருச்சு. அவர் என்ன பண்ணுவாரு, நான் வந்து ரேஸ்ல சும்மா வரேங்கன்னு சொல்லிட்டு இடையில வருவார். இடையில வரவரை போய் வெற்றி கிட்ட நெருங்க விடலாமா? அப்ப முதலிலிருந்து இருக்கக்கூடிய நீ வந்து அதற்கு தகுதியானவனா? கண்டிப்பா நீ தானே தகுதியானவன். அப்ப இடையில வரவங்களை அவங்களுக்கான திறமை இருந்துச்சுன்னா, அவங்க இந்த வேலை தான் வேணும்ன்ற ஒரு கர்வத்தோட வராங்கன்னா போட்டி போட்டு உங்க கூட போட்டி போட்டு அந்த வெற்றி கிட்ட போட்டோம். நான் தடுக்கல, வேணாம்னு சொல்லல. ஏன்னா யாருடைய விஷயத்தையும் மறுக்கிறதுக்கு தனி மனிதனுக்கு அந்த சுதந்திரமும் இல்லை, அங்கீகாரமும் கிடையாது. ஸோ உனக்கு வேணும்னா நீ போட்டி போட்டு ஜெயிச்சுட்டு போ. ஆனா சும்மா வந்தேன், இந்த கிரவுண்ட் நல்லா இருக்கு, இந்த பாத் நல்லா இருக்கு, நான் ஓடி பார்க்க வந்தேன், இந்த வேலை வேணாம். அப்படி இடையில வரவங்களுக்கு நீ விட்டு கொடுக்க கூடாது. உன் இலக்கு இதை நோக்கி தான் இருக்கும்னா வளைஞ்சு நெளிஞ்சு போகக்கூடிய அந்த பாதையில நீ வளைஞ்சு நெளிஞ்சு போய் படிச்சு அந்த வெற்றின்ற அந்த 3 எழுத்தை போய் அடைஞ்சிடு. நடுவில் வரவங்களுக்கு வழி விட்டுறாது. அதனாலதான் நான் மென்ஷன் பண்ணல, யாருன்றது உங்களுக்கு தெரியும். கண்டிப்பா நான் மென்ஷன் பண்ணல, பட் உங்களுக்கு தெரியும். அதனால நீ ஓடி போயிட்டு அதை அடை, கண்டிப்பா அடைவ. ஓகேவா? ஸோ யாரா இருந்தாலும் இந்த வேலை வேணும், நான் ஒரு காவலரா அந்த யூனிஃபார்ம் எடுத்து மாட்டணும்னு சொல்லிட்டு இவர் நினைச்சாலும் சரி, இல்லை இவர் நினைச்சாலும் சரி, யார் வேணாலும் இந்த ரேஸை வந்து கம்ப்ளீட் பண்ணலாம். நீங்க சும்மா இருக்கீங்கன்னா கண்டிப்பா இந்த ரேஸ் உங்களால என்ன பண்ண முடியாது, கம்ப்ளீட் பண்ண முடியாது. இடையிலேயே கண்டிப்பா தடை உருவாகி கண்டிப்பா என்ன ஆயிடும், அந்த பாதையை நீ கம்ப்ளீட் பண்ணாம தான் வெளியில வருவ. புரியுதா? இந்த வேலை வேணும்னு நினைக்கிறவங்களுக்கு மட்டும்தான் இது ஒரு வழி பாதை. வேலை வேணாம்னு நினைக்கிறவங்களுக்கு இரு வழி பாதை. நீ ரிட்டர்ன் வரலாம் ஜாலியா. ஓகேவா? ஸோ அப்போ முடிச்சு வச்சுக்கோ இந்த விஷயத்தை என்னன்றதை புரிஞ்சு வச்சுக்கோ. அப்போ ஃபர்ஸ்ட்ல இருந்து உன்னுடைய ப்ரிப்பரேஷனை கொடுத்துட்டு இருக்க. இந்த முறை உனக்கு கிரேஸ் பீரியட் கடவுள் கொடுத்துருக்காரு. இவ்வளவு நாள் ஒரு டைமை கொடுத்து உன்னை கடவுள் படிக்க வச்சுட்டு இருக்காரு. படிப்பா படிப்பா நோட்டிபிகேஷன் வரும்பான்னு ஒரு நம்பிக்கையா பல பேர் மூலமா, பல சேனல்ஸ் ஆகட்டும் இல்ல பல பேர் மூலமா ஒரு நம்பிக்கையான வார்த்தையை உனக்குள்ள இறக்கி உன்னை படிக்க வச்சுக்கிட்டு இருக்காரு. எல்லாருமே சொல்ற ஒரே வார்த்தை என்ன, நோட்டிபிகேஷன் வரும், தயவு செஞ்சு படிச்சிருங்க படிச்சிருங்க படிச்சிருங்க. ஏன்னா ரிட்டர்ன்ல கிளியர் ஆனதான அடுத்தடுத்த ஸ்டேஜஸ் உன்னால எளிமையா கிளியர் பண்ண முடியும். அப்போ உனக்கு எல்லாருமே ஒரு நம்பிக்கை தர மாதிரியான ஒரு வார்த்தைகள் இங்க கொடுத்துக்கிட்டு இருக்கோம், நாங்க கொடுத்துக்கிட்டே இருக்கோம் தொடர்ந்து அப்படின்னா நீ அதற்கான வேலையை என்ன பண்ணன்றதை முக்கியமா நீ கருத்தில் கொள்ளணும். ஓகேவா? ஸோ இனிமேலும் பிரச்சனைகளை கண்டு துவலாம, எல்லாருக்குமே யாருக்கு தான் பிரச்சனை இல்லை குடும்பத்துல, கண்டிப்பா எல்லாருக்குமே பிரச்சனை இருக்கு. நீ தான் வேலைக்கு போயிட்டு உன் குடும்பத்தை காப்பாற்றணுன்ற சுச்சுவேஷன் இருக்கு. படி, ஒரு மூலையில வேலையில் கிடைக்கிற வேலையில சின்னதா ஒரு டைம் கிடைச்சாலும் படி. ஏன் அந்த டைமை வேஸ்ட் பண்ற? வேணாம், அனாமத்தா வேற ஏதாவது ஒரு விஷயத்துக்கு செலவு பண்ணி வேண்டாம், கண்டிப்பா படி. அந்த நோட்டிபிகேஷன்ன்றது டிசம்பர் மாசம்ன்றதை ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். அந்த டைம்ல வந்துச்சுன்னா கண்டிப்பா பண்ணிட்டு அடுத்த வருஷம் அந்த எக்ஸாம் எழுதி வேலையை வாங்கிடலாம். புரியுதா சொல்றது? ஸோ இதுக்கப்புறமா டைமை வேஸ்ட் பண்ணாம படிக்க மட்டும் செய்யுங்க. கண்டிப்பா அந்த காக்கி யூனிஃபார்ம் உங்களுக்கானது மட்டும்தான். ஸோ நோட்டிஃபிகேஷன் எதிர்பார்த்திருந்த மாணவர்களுக்கு இந்த ஒரு சின்ன தகவல், அதாவது வந்து எல்லா எக்ஸாம் முடிச்சுட்டு காத்துக்கிட்டு இருக்காங்க உள்ள இந்த ரேஸ்க்குள்ள வரலான்னு. ஆனா ஃபர்ஸ்ட்ல இருந்து ஆரம்பிச்சு நீ அந்த ரேஸ்ல தோத்து போறதை என் மனசு விரும்பல. ஓகேவா? ஸோ வரவங்க அவங்களுக்கான முயற்சி கேப்பபிலிட்டி இருந்தா ஜெயிக்கட்டும், வேணாம்னு சொல்லல. ஆனா ஃபர்ஸ்ட்ல இருந்து இருக்க நீ அதுல தோக்கத்துக்கு நான் விரும்பல. அதனால உன்னை எச்சரிக்கை பண்ண வந்திருக்கேன். ஸோ தயவு செஞ்சு இந்த ரேஸை கம்ப்ளீட் பண்ணி அந்த சக்சஸ் வந்து அட்டைன் பண்ண பாரு. கண்டிப்பா உன்னால முடியும்.
இது உங்களுக்கு நான் கொடுத்த ஒரு எச்சரிக்கை தகவல். ஸோ சீக்கிரமா படிங்க, படிக்கிறத மட்டுமே குறிக்கோளாக எடுத்துக்கோங்க. ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டிஸ் அன்றாடம் எடுத்துக்கோங்க. ஏன்னா கடைசியில் அதுவுமே உன்னை வந்து என்ன பண்ணும், மேலே நோக்கி நிறுத்தும். ஓகேவா? ஸோ நல்லா பண்ணுங்க. Okay, all the very best. So டெஸ்ட்டுக்கு நல்லா படி, அதே மாதிரி ப்ராக்டிஸ் எடுத்துக்கிட்டே இரு. 6th to 10th complete பண்ணு. ஸோ எப்படி எப்படிலாம் படிக்கலான்றதை நான் அடுத்தடுத்த வீடியோஸில் போஸ்ட் பண்ணுறேன். ஓகேங்களா? இணைந்திருங்க, தொடர்ந்து பயணிப்போம். முப்படை பயிற்சி மையத்தோட. நன்றி, வணக்கம்.